அப்ப நீங்க சொல்றத பார்த்தா விசிகேல இருந்து ஆதவ் அர்ஜுனாவை நீக்கிடுவாங்களாட்டு இருக்குது.
இல்லைங்க, அப்படி சொல்ல முடியாது. அதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. அதுக்கான பாயிண்ட் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அவருடைய தலைவருக்கு ஆட்சியிலேயே அதிகாரத்திலேயே பங்கு கொடுங்கன்னு தான் கேட்கிறாரு, ஒன்றும் தப்பா பேசல. அது ஒண்ணு இருக்கு. இன்னொன்னு, ஆதவ் அர்ஜுனா நேத்து நூல் வெளியீட்டு விழா மேடையில மட்டும் முதல் முறையா திமுக எதிர்த்து பேசல. இதுக்கு முன்னாடியே 4 வருஷத்துக்கு முன்னாடி நடிச்சுக்கிட்டு இருந்தவங்க எல்லாம் இப்போ துணை முதல்வர் ஆகும்போது, எங்க அண்ணன் ஒரு கொள்கை தலைவர், 35 வருஷமா அரசியல் களத்துல இருக்கிறவர், அவருக்கு ஏன் நீங்க ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் பங்கு கொடுக்க கூடாதுன்னு நேரடியாவே உதயநிதி ஸ்டாலின் அவர்களை சாடி பேசியிருந்தாரு. அப்படி திரும்ப அவர்கள் ஆதவ் அர்ஜுனாவை நீக்கிற மாதிரி இருந்தா அன்னைக்கே நீக்கி இருக்கணும். சரி, அன்னைக்கு நீக்கவே வேணாமே. நேத்து இந்த நூல் வெளியீட்டு விழா மேடையில இப்படி பேசினார்ல, அதுக்கு பத்திரிகையாளர்கள் இப்படி ஆதவ் அர்ஜுனா பேசியிருக்காரு அப்படின்னு சொன்னதுக்கு, இல்ல அது அவருடைய கருத்து மட்டும்தான், நாங்க அந்த மாதிரி யாரையும் டக்குன்னு ஆக்ஷன் எடுத்தது இல்ல, தண்டிச்சது இல்ல, அதுவும் இல்லாம ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்காரு, சோ அவர்கிட்ட இப்படி இந்த மாதிரி நோட்டீஸ் அனுப்பி விளக்கம் கேட்போம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரோ தவிர.